మొదటి అక్కడి నుంచి కూడా చెప్తున్నాం శ్రీ గంగమ్మ తల్లి హర్చిలతో ఆర్కృష్ణ యాదవ్ మండలం மத்தே முப்படி பிரகண்டில் ஃபர்ஸ்ட் மதனமூல கொலாவுக்கும்கேழு அக்கடி கொஞ்சம் செல்ல வந்தா ஆ கல்லூர் தோறுல கண்ணா போலீஸ் வார முடி सम <laughs> साइंस <laughs> பதிவேல சோட்டி உங்க பதிவானே செடி நிறுவ ரெண்டு தமிழ்நாடு குணா எண்ணெய் சிமில்ல பதினாலு சேகர் பூர்னா மக்கள் கொண்ட சத கல்ல இரவையாரு சேகர் முந்தைய ஹரி கிருஷ்ண யாதோ தாரு பதப்பூடி ಅಮೃತಗರ್ ಮಂದಿ ಪಾಪ ಚಕರ ಪ್ರದರ್ಶನ

ஒருத்தப்படித்தோ பிரதி தடவை ரெண்டு சபல ஐதோ ரெண்டு பதினேழு வந்து உடம்பு தூரா மூணு நிமிஷத்துல யாபை ஆறு சேகர் சூப்பிச்சோம் மொதல் ஸான சப கல்ல முப்பை நாலு சேகர் அரிஷ்ணா யாரு யாரு பதிமூடு Hamur kiler maddelem, vahap kiler varsa toptele onay. Hamur kiler, ayetler varsa yaprağı al. Karanlıkta varsa yaprağı al. Karanlıkta piyama bulvara, toptan satıcısı நான்கு நிமிஷங்கள் நாற்பெண்டு சூப்பிய ஐந்து நிமிஷங்களில் கொடுக்க சாப்பிட ఏడవ రెండు రెండు వేల ఒక వందల కూడా దూరాన్ని ఐదు నిమిషంలో ముప్పై ఎనిమిది సెకండ్లు పూర్తి చేస్తున్నాయి మొదటి స్థానంలో వరుస పెట్టకుండా నలభై ఒక్క సెకండ్ ముందంజలో ఉన్నది నలభై ఒక్క సెకండ్ ఉన్నది

போலம் பூர் இது சவர தி நூட்டா நலபை ஆறு அடுகுல தூரம் லா மொதலில் கொனசாங்க பிரி தொண்ணூதோ ரெண்டு ரெண்டு வேல ஏழு வந்து எடுக்கல தூரா நிமிஷம் இரவு சேகர் பூர்ச்சி ரூபா பேசி தி நூற்றா நலபை ஆறு எடுக்கல தூரா பிரதாங்க கொனசாங்க लेवर पंज कढी அம்மா ஒருத்தர் ட்ரெண்டிங் ஃபேவரைட் முடிவடையுறதுக்கு வந்துருக்கலாம் பதொம்ப ரெண்டு மூணு வைக்க மூணு நிலை தூரில் தொமிஷம்ல தமிழ் சேகலில் பூத்து தான் 残り2回。 அமலம் ஜனி அனில் ஐந்து வந்தது